ஆயிரம் முதல் ஏழாயிரத்தி ஐநூறு ஓய்வூதியர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம். இதை குறித்து புதிய தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. இதுல என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது என்பது பற்றியும் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் நாங்க சொல்ற தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். தனியார் துறையில் பணிபுரியும் பலருக்கும் இபிஎஃப் மற்றும் இபிஎஸ் குறித்து சரியான புரிதல் இல்லை. இபிஎஃப் அப்படின்னு பார்த்தோம்னா எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்வாங்க. இபிஎஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா எம்ப்ளாயி பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்வாங்க. இவை இரண்டும் ஊழியர்களின் எதிர்கால நலனுக்காக உருவாக்கப்பட்ட திட்டமாகும். epfo விதிகளின்படி ஒரு ஊழியரின் அடிப்படை சம்பளத்தில் பனிரெண்டு சதவீதம் ஒவ்வொரு மாதமும் இபிஎஃப் கணக்கில் சேர்க்கப்படுகிறது. இதே அளவு நிறுவனமும் பங்களிக்கிறது. இதில் மூன்று புள்ளி ஆறு ஏழு சதவீதம் இபிஎஃப்ற்கு செல்கிறது. மீதமுள்ள எட்டு புள்ளி மூன்று மூன்று சதவீதம் இபிஎஸ் மற்றும் இடிஎல்ஐ காப்பீட்டு திட்டத்திற்கு செல்கிறது. பத்து ஆண்டுகள் சேவை செய்த பிறகே இபிஎஸ் ஓய்வூதியம் பெறலாம். அதிகபட்ச ஓய்வூதிய சேவை முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தற்போது அதிகபட்ச ஓய்வூதிய சம்பளம் ரூபாய் பதினைந்தாயிரம். அதன்படி மாதம் ரூபாய் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது இபிஎஸ் பங்களிப்பு செய்யப்படும். ஒரு ஊழியர் பத்து ஆண்டுகளுக்கு முன் வேலையை விட்டு வெளியேறினால் அவர் ஓய்வூதியம் பெற முடியாது. ஆனால் இரண்டு விருப்பங்கள் உள்ளன. ஃபார்ம் டென் சி வழியாக இபிஎஸ் தொகையை திரும்ப பெறலாம் அல்லது ஸ்கீம் சர்டிபிகேட் திட்ட சான்றிதழ் பெறலாம். ஸ்கீம் சர்டிபிகேட் வைத்திருப்பவர்களுக்கு பின்னர் மீண்டும் வேலையில் சேரும்போது பழைய சேவை காலத்தையும் பதிவு புதிய சேவையுடன் இணைத்து பத்து ஆண்டுகளாக தகுதி பெற முடியும். அதே நேரத்தில் நீங்கள் பத்து ஆண்டுகள் நிறைவடைவதற்கு முன் இபிஎஸ் பணத்தை திரும்ப பெற்றால் உங்கள் ஓய்வூதிய உரிமை முடிவடையும். இபிஎஃப் உறுப்பினராக இருக்க வேண்டும். குறைந்தபட்ச சேவை காலம் பத்து ஆண்டுகள் ஐம்பத்தி எட்டு வயது நிறைவடைந்திருக்க வேண்டும். ஐம்பது வயதிற்கு பின் குறைந்த ஓய்வூதியத்துடன் முன்பே பெறலாம். அறுபது வயது வரை ஓய்வூதியத்தை தாமதித்தால் ஆண்டிற்கு நாலு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் கிடைக்கும். ஊழியர் இறந்தால் குடும்பத்தினர் ஓய்வூதியம் பெற தகுதி பெறலாம்.
இபிஎஸ் ஓய்வூதியம் கணக்கிடப்படும் சூத்திரம். இபிஎஸ் சராசரி சம்பளம் இன்று ஓய்வூதியத்திற்கு தகுதியான சேவை பை எழுபது. இதில் சராசரி சம்பளம் என்பது கடந்த பனிரெண்டு மாத அடிப்படை சம்பளம் கூட்டல் அகவிலைப்படியாகும். அதிகபட்ச சேவை காலம் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இபிஎஸ்ஸின் குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரம் ஆகும். அரசாங்கம் அதை இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்தும் முயற்சியில் உள்ளது. அதிகபட்ச ஓய்வூதியம் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு வரை கிடைக்கலாம். இபிஎஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துக்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்களுக்கு பொருந்தும். ஐம்பத்தி எட்டு வயதிற்கு முன் ஓய்வூதியம் பெற்றால் வருடத்திற்கு நான்கு சதவீதம் குறைப்பு ஏற்படும். அறுபது வயதிற்கு பிறகு ஓய்வூதியம் பெற்றால் எட்டு சதவீதம் வரை கூடுதல் தொகை கிடைக்கும். பத்து ஆண்டுகளுக்கு குறைவாக பணிபுரிந்திருந்தால் இபிஎஸ் ஓய்வூதியம் கிடையாது. ஆனால் ஸ்கீம் சர்டிபிகேட் வைத்திருந்தால் எதிர்காலத்தில் புதிய வேலைகளில் இணைந்து ஓய்வூதிய தகுதி பெறலாம். எனவே பணியை மாற்றும் போது இபிஎஸ் சான்றிதழை வைத்திருப்பது முக்கியம். இந்த தகவல்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் ஏதேனும் இருந்தா அதை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிட்டு போங்க. epfo ஊழியர்களுக்கான ஜாக்பாட் அறிவிப்பு. பிஎஃப் ஊழியர்களுக்கு ஒரு நற்செய்தி வெளியாகியுள்ளது. ஊழியர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் ரூபாய் ஏழு லட்சம் வரையிலான இலவச ஆயுள் காப்பீட்டை வழங்குகிறது. இந்த இடிஎல்ஐ திட்டம் மூலம் எந்த பிரீமியமும் செலுத்தாமல் இந்த காப்பீட்டை பெறலாம். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் epfo எடுத்துள்ள இந்த சிறப்பான முடிவு பிஎஃப் கணக்காளர்களின் வாழ்க்கைக்கு நிதி பாதுகாப்பை உறுதி செய்கிறது. பணியாளர்கள் இப்போது ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் முதல் ரூபாய் ஏழு லட்சம் வரை இலவச ஆயுள் காப்பீட்டை பெறலாம். இதற்காக ஊழியர்கள் எந்த கூடுதல் கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை. இபிஎஃப்ஓவின் இருநூற்றி முப்பத்தி ஏழாவது கூட்டத்தில் இந்த முக்கியமான முடிவு எடுக்கப்பட்டது. இந்த விதிமுறைகள் இடிஎல்ஐ அதாவது எம்ப்ளாயி டெபாசிட் லிங்க்ட் இன்சூரன்ஸ் திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இந்த திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மத்திய அரசால் தொடங்கப்பட்டது. பணியில் இருக்கும்போது எதிர்பாராத விதமாக உயிரிழந்த ஊழியரின் குடும்பத்திற்கு நிதி உதவி வழங்குவதே இடிஎல்ஐ திட்டத்தின் முக்கிய நோக்கம். இபிஎஃப்ஓவின் புதிய முடிவுகள் மூலம் மரணத்திற்கான காப்பீடு கோரிக்கை செயல்முறையும் எளிதாக்கப்பட்டுள்ளது. குடும்பங்களுக்கு அதிக நிதி பாதுகாப்பை வழங்கும் நோக்கில் காப்பீடு வரம்பும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன் பணியில் சேர்ந்த முதல் வருடத்தில் ஒரு ஊழியர் இறந்தால் அவரது குடும்பத்திற்கு காப்பீட்டு பலன் கிடைக்காது. ஆனால் புதிய விதிகளின்படி இத்தகைய சந்தர்ப்பங்களில் குடும்பத்திற்கு ரூபாய் ஐம்பதாயிரம் நிதி உதவி கிடைக்கும். மேலும் வேலை மாறும்போது இரண்டு மாத இடைவெளி இருந்தாலும் காப்பீட்டு பாதுகாப்பு தொடரும். இடிஎல்ஐ திட்டத்தின் கீழ் ஒரு ஊழியர் உயிரிழந்தால் அவரது குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நாமினிக்கு ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் முதல் ரூபாய் ஏழு லட்சம் வரையிலான காப்பீட்டு தொகை வழங்கப்படும். கடந்த பனிரெண்டு மாதங்களின் சராசரி சம்பளத்தின் அடிப்படையில் இந்த தொகை நிர்ணயிக்கப்படுகிறது.
ஊழியர்களிடமிருந்து எந்த பிரீமியமும் வசூலிக்கப்படாது. மாறாக முதலாளிகள் ஊழியரின் அடிப்படை சம்பளத்தில் ஐந்து சதவீதம் இடிஎல்ஐ திட்டத்திற்கு பங்களிக்க வேண்டும். இந்த தொகை மாதத்திற்கு அதிகபட்சமாக ரூபாய் எழுபத்தி ஐந்து என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற எதிர்பாராத விபத்துகளால் குடும்ப உறுப்பினர்களை இழந்த குடும்பங்களுக்கு இத்திட்டம் பேருதவியாக அமைகிறது. epfo வட்டாரங்கள் இது சமூக பாதுகாப்பு அமைப்பை மேலும் வலுப்படுத்தும் என தெரிவித்துள்ளன. பணியில் இருக்கும்போது ஒரு ஊழியர் உயிரிழந்தால் அவரது நாமினி அல்லது சட்டப்பூர்வ வாரிசு படிவம் ஃபைவ் ஐஎஃப்ஐ பயன்படுத்தி விண்ணப்பிக்க வேண்டும். இறப்பு சான்றிதழ், நாமினியின் அடையாள அட்டை மற்றும் பிற தேவையான ஆவணங்கள் epfo அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். இது ஒரு முற்றிலும் இலவச காப்பீட்டு திட்டம். ஊழியர்கள் எந்தவித கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை. இபிஎஃப்ஓவின் இந்த முடிவால் ஊழியர்களின் குடும்பங்களுக்கு நிதி பாதுகாப்பு மேலும் வலுப்பெறுகிறது. epfo தற்போது ஓய்வூதியதாரர்களுக்கு அதிக வசதிகளை வழங்கி வருகிறது. இதற்காக இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கியுடன் ஐபிபிபி ஒரு சிறந்த ஒப்பந்தம் செய்துள்ளது. இந்த ஒப்பந்தத்தின்படி இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து ஓய்வூதியதாரர்கள் இப்போது தங்கள் டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழை டிஎல்சி தங்கள் வீட்டிலிருந்தே சமர்ப்பிக்கலாம். இந்த சேவை மூலம் கிராமப்புறங்களில் வசிப்பவர்களும் தங்கள் வீட்டிலேயே டிஎல்சி சரிபார்ப்பு வசதியை பெற முடியும். ஒவ்வொரு ஆயுள் சான்றிதழுக்கும் ரூபாய் ஐம்பது சேவை கட்டணத்தை epfo செலுத்தும். இந்த புதிய அமைப்பு ஓய்வூதிய பணம் எந்த தடங்கலும் இன்றி தொடர்ந்து கிடைப்பதை உறுதி செய்கிறது. வயதான மற்றும் உடல்நல குறைபாடு காரணமாக வெளியே செல்ல முடியாத ஓய்வூதியதாரர்களுக்கு இது பெரும் நிம்மதியை அளிக்கிறது. இந்த வீட்டு வாசலிலேயே சேவை மூலம் மூத்த குடிமக்கள் வங்கிகள் அல்லது epfo அலுவலகங்களுக்கு செல்லாமல் தங்கள் ஆயுள் சான்றிதழ்களை எளிதாக சமர்ப்பிக்கலாம். இந்த சேவையை நாடு முழுவதும் படிப்படியாக விரிவுபடுத்த epfo நடவடிக்கை எடுத்து வருகிறது.